வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு: ஏற்காடு மலைப்பாதையில் இயக்கப்படும் அரசு தனியார் பஸ்கள் தொடர்ந்து ஆய்வு. ஏற்காடு மலைப்பாதையில் இயக்கப்படும் அரசு தனியார் பஸ்கள் போக்குவரத்து அதிகாரிகள் தொடர்ந்து ஆய்வு செய்து வருகின்றனர். மலைகளின் அரசன் என்று அழைக்கப்படும் ஏற்காட்டில் படகு இல்லம், அண்ணா பூங்கா, மான் பூங்கா, லேடிஸ் சீட், ஐந்திணை பூங்கா, தாவரவியல் பூங்கா, பக்கோடா பாயிண்ட், சேர்வராயன் கோயில் உள்ளிட்ட இடங்கள் சுற்றுலா பயணிகள் கண்டுகளிக்கும் இடங்களாகும். கோடை விடுமுறையொட்டி ஏற்காட்டில் வரும் சுற்றுலா பயணிகளுக்கு வருகை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த 30ஆம் தேதி மாலை 5:30 மணியளவில் ஏற்காட்டில் இருந்து சேலம் புதிய பஸ் ஸ்டாண்டை நோக்கி வந்த தனியார் 13வது கொண்டை ஊசி வளைவில் விபத்தில் சிக்கி 100 அடி பள்ளத்தில் விழுந்து 11வது கொண்டை ஊசி வளைவில் செங்குத்தாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் சிறுவன் உள்பட 5 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். 60க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தனர். அவர்கள் சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்தை நேரில் பார்வையிட்ட சேலம் கலெக்டர் பிருந்தாதேவி ஏற்காட்டிற்கு வரும் வாகனங்களை முழுமையாக சோதனையிட்டு அனுப்ப வேண்டும் என்று உத்தரவிட்டார். இந்த உத்தரவையடுத்து ஏற்காடு அடிவாரம் போலீஸ் சோதனை சாவடியில் தொடர்ந்து உரிய சோதனைகள் செய்து வாகனங்களை ஏற்காட்டிற்கு அனுப்பி வைக்கப்படுகின்றன. இந்த சோதனையில் டிரைவரின் லைசன்ஸ், பர்மிட், தகுதிச்சான்று உள்பட பல்வேறு ஆவணங்களை போலீசார் ஆய்வு செய்கின்றனர். இந்த பின்னர் டிரைவர்களின் மலைப்பாதையில் நிர்ணயிக்கப்பட்ட வேகத்தில் செல்ல வேண்டும், அதிக பயணிகளை ஏற்றி செல்லக்கூடாது, தேவையில்லாமல் சாலையோரம் வாகனங்களை நிறுத்தி வைக்கக்கூடாது, ஓவர்டேக் செய்யக்கூடாது, மேலே வரும் வாகனங்களுக்கு வழிவிட வேண்டும், கார்களின் கட்டாயம் சீட் பெல்ட் அணிந்து இருக்க வேண்டும், வளைவுகளில் ஒலி எழுப்ப வேண்டும், குறிப்பாக வளைவுகளில் குறைந்த வேகத்தில் வர வேண்டும், வளைவில் எக்காரணத்தை கொண்டும் ஓவர்டேக் செய்யக்கூடாது என்பன உள்ளிட்ட பல்வேறு அறிவுரைகளை போலீசார் தெரிவித்து வருகின்றனர். இதனிடையே சேலம் புதிய பஸ் நிலையத்தில் இருந்து ஏற்காட்டிற்கு செல்லும் அரசு தனியார் பஸ்களை வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். ஏற்காடு மலைக்கு இயக்கப்படும் 15 பஸ்கள் போக்குவரத்து அதிகாரிகள் ஆய்வு செய்துள்ளனர். இதில் ஏதாவது குறைபாடு இருந்தால் அதை நிவர்த்தி செய்த பிறகே இயக்க வேண்டும் என போக்குவரத்து அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதுவரை 10 பஸ்கள் ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. மீதியுள்ள பஸ்களும் ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த பஸ்களை இயக்கும் டிரைவர்கள், கண்டக்டர்களுக்கும் பல்வேறு அறிவுரைகள் வழங்கப்படுகின்றன. மலைப்பாதையில் 30 கிலோ மீட்டர் வேகத்தில் மட்டுமே பஸ்களை இயக்க வேண்டும். அதிகமான பயணிகளை ஏற்றி வரக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விதிமீறல்களை மீறி இயக்கினால் லைசன்ஸ் ரத்து செய்யப்படும் என்று போக்குவரத்து அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். நன்றி.